Hi friends, welcome to Sai green vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காணும் பொங்கல் செலப்ரேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். காணும் பொங்கல் அன்னைக்கு வந்து எங்களுடைய கோலம் இதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் எங்கள் சித்தி வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பாபா கோவிலுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு போனோம். எச்சூரில் இருக்க சாய்பாபா கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஃபஸ்ட்டு வெளியே இருக்க விநாயகருக்கு முருகருக்கெல்லாம் கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போனோம். எங்கள் அம்மா வந்து கற்பூரம் ஏற்றிட்டுருக்காங்க. எங்கள் அண்ணனுக்கு வந்து அன்றைக்கி உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவன் கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கற்பூரம்லாம் ஏற்றிட்டு தொட்டு கும்பிட்டு உள்ளே போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போதும் போதும், நீ நான் நீ போடு.
சாய்பாபா பார்த்தீங்கன்னா சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிஸ்கெட்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கலர் லைட்லாம் போட்டு பார்க்கவே செம்மையாக இருந்தது. நானும் எங்கள் அப்பாவும் நின்று பார்த்துட்டு என்னென்ன பிஸ்கெட்லாம் வச்சுருக்காங்கன்னு பேசிகிட்டு இருந்தோம்.
போட.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து எங்கள் சித்தி வீட்டில் இருக்க போட்டிருக்க கோலம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஊர் பக்கத்தில் வந்து கோவிலில் வந்து திருவிழா பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி அதனால் சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் எங்கள் ஃபேமிலி, எங்கள் சின்ன சித்தி ஃபேமிலி எல்லோரும் கிளம்பி வந்தாச்சு எங்கள் சித்தி வீட்டுக்கு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சிட்ருக்கோம். எல்லாருமே சேர்ந்து பிரியாணி செஞ்சிட்ருக்கோம். எங்கள் சித்தப்பாவும் எங்கள் அப்பாவும் வந்து வதக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சித்தப்பா வந்து கறி க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் எப்பவுமே நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தாலே செம்ம ஜாலியாக இருக்கும், ஃபன் பண்ணிகிட்டு இருப்போம் நாங்கள் எல்லாருமே. அதே மாதிரி தான் அன்றைக்கும் சூப்பராக இருந்தது.
செக்கில் ஆட்டின சுத்தமான
அது கொஞ்சம் எப்படி வந்து சொல்றா. நல்லா இல்லையா ஜெகன?
ஒரு டம்ளர் ஒண்ணாதாடா.
அது அப்படியே ஊத்து சித்தி.
கல்லெண்ணெய், கல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இல்லை, கல்லெண்ணெய். இது தேங்காய் எண்ணெய்னு பார்த்துக்கலாம்.
ஏம்பா திரும்ப இப்படி எடையப்பா.
உண்ணாயிச்சா?
பீச்சு தான் ஒரு கொசுறு பிரியாணி செய்ய வந்துச்சு. எத்தனை பேர் பிரியாணி? ஆ.
பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டு நாங்கள் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பார்த்தீங்கன்னா பாருங்கள் பக்காவாக ரெடி ஆயாச்சு. எல்லோரும் ரெடி ஆகிட்டு வெளில வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு வெயிட் பண்ணிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் இவங்க இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்படியே எல்லோரும் ஒரு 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 வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பணும் இனிமே தான்.
தமிழ் வந்துட்டானா உள்ளே இருக்கிற.
வீட்டில் இருந்து இப்போ கிளம்பிட்டு கழனிக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கழனிக்கு போயிட்டு அப்படியே கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வண்டியில் போயிட்டுருக்கோம். முன்னாடி எல்லாம் போயிட்டுருக்காங்க. பின்னாடி வந்து நான், எங்கள் பெரிய தம்பி, என்னோடய சின்ன தம்பி, நாங்கள் 3 பேர் மட்டும் ஸ்கூட்டியில் வந்துட்டுருக்கோம். என் தம்பி தான் வண்டி ஓட்டிகிட்ருக்கான். நாங்கள் வந்து அவனுக்கு மாட்டு கொம்பு வச்சுட்டு ஃபன் பண்ணிட்டு வரோம்.
எங்கே யாருமே காணுமே கைனுண்டா. என்னமோ சொல்கிறாங்க. ஏய் வா, இல்லை எத்தி வச்சுட்டு போயிடலாமா? சரி வா பாப்பி, அதுங்காட்டியும் இல்லை மிளகா நேற்று பிடிங்க சார் இட்டுச்சுன்னா.
நாங்க நைட்ல தான் புடிங்கி நைட்ல தான் நட்டோம். அப்படிலாம் போனா சத்தியமா நான் இட்டுன்னு போறவா.
அந்த தெருவு
இன்னும் கொஞ்சம் போனேன், தான் ஒரு தண்ணியோ போ. எனக்கு தெரியாதா? நான் அதுதானே போறேன்.
என்ன கேட்டேன். அதான் சொல்ல மாட்டேன் போ. தலைவா ஒழுகுது. தலைவா அண்ணா தலைவா.
நான் தான் உங்கள் மேனேஜர் வெற்றிவேல். எப்படி எப்படி போகணும்னு தெரியும்.
மீண்டுமா? அடப்போ.
நான் பார்த்து வரணும்.
சுருங்கிடு அப்படியே. இதுதான் முள்ளு, இதை வரேன்.
தேர் சுருங்கிச்சு பேர்.
இது மொத்தம் இதான் தொட்டா சுருங்கி செடியை.
ஏ இருங்கடா இருங்கடா.
சரிதாக்கா.
ம் தொடு.
நீ தோடு, நீ தோடு பீச்சி.
நீ தோடு இலை.
அது தோடு, அது தோடு. பாருங்க.
வேறு.
சுருங்கிச்சு.
இது
தோடு.
அது இலை சுருங்கிச்சு.
இங்க இங்க தோ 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 பார்.
இதோ கிடக்குது பாரு நிறையா. அந்த பக்கம் போய் தொட்டக்காடு.
தேரு. தோடு, இத்தோட பீச்சிங்க. சுருங்கி. நான் தான் உங்கள் மேனேஜர் வெற்றி. திருப்பியும் சோலையும் எப்பொழுதும் தொடங்கப்படும்.
பாரதியா, கை காட்டு, அப்பதான் தெரியும்.
கழனியாண்ட வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் எல்லாம் அழகாக ஜாலியாக நடந்து வந்துட்டோம். ஆற்று வழியாக நடந்து வந்துட்டு நிறையா கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்தோடனே சரி ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்தோடனே இதுக்கு தான் வந்துட்டோம். நானே, எங்கள் சித்தி, என் தம்பி, என் பாப்பா எல்லோரும் வந்து அம்மா எல்லோரும் சரி ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டோம். இதில் போனதுக்கு வந்து டயர்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் பாப்பா ரொம்ப சோர்ந்து போயிட்டா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வந்து எல்லாம் உக்காந்துட்டாங்க. அப்படியே டயர்டாயிட்டு உக்காந்துட்டாங்க. முடியலன்னு சொல்லிட்டு அம்மா சித்தி எல்லாம் அப்படியே வந்து கம்முன்னு உக்காந்துட்டாங்க. நாங்கள் மட்டும் நாங்கள் இன்னொரு ரைடும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரைடுக்கும் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி, என் தங்கச்சி, என் சின்ன தங்கச்சி வேணாம் வேணான்னு சொன்னோம். ஆனால் அவள் கேட்காம நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. அன்றைக்கி ஃபுல்லாகவே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ரைடெலாம் போயிட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அன்றைக்கி ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டோம். ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு செம்மையாக இருந்தது. அன்றைக்கி டே ஃபுல்லாகவே சூப்பராக இருந்தது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைடெலாம் முடிச்சுட்டு சாமி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பாருங்கள், எங்கள் பாப்பா வந்து அந்த ரைடில் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாகிட்டு அப்படியே அவங்க அப்பா மேலே சாஞ்சிட்டா. எனக்குமே அந்த ட்ராகன் போகும்போது அவ்வளோ டயர்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த செகண்ட் ரவுண்ட் போகும்போது தான் ரொம்ப டயர்டாயிடுச்சு. தலை சுற்றிட்டு வாமிட்லாம் வர மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருமே ரொம்ப டயர்டாயிட்டோம். அதுக்கப்புறம் சுற்றி பார்க்கவும் முடியல எங்களால். அதுக்கப்புறம் போயிட்டு சாமி கும்பிட்டு கோவில்லாம் சுற்றிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாயிடுச்சு. கோவில்லாம் சுற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னும் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு அப்புறம் கொஞ்சம் தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காணும் பொங்கலை வந்து இப்படி தான் செலப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி செலப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.